இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்த பற்றி குர்ஆன்ல சொல்லுவான். பதா புஷ்ரா அஹதுஹும் பில் உன்சா நல்ல வஜுஹு முஸ்வத்தன் வஹுவ கலீம் யதவாரா மினல் கௌமி மின சூஇன் மா புஷ்ஷிர பிஹி அயும்சிகு அலா ஹூனின் அம் யதுஸ்ஸு பித் துராப் அலா சா மா யஹ்குமூன். சூரத்து நஹல் என்ற சூறாவில் இந்த ஆயத்து வருது. இது என்னன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னால் பொம்பளை பிள்ளை பிறந்தா கேவலமாக நினைச்சாங்க இந்த அரபிகள். பெண் குழந்தை பிறந்துட்டாவே என்ன செய்வாங்க, பெண் குழந்தை உனக்கு பிறந்திருக்கும் சொன்னால் முகம் அப்படியே என்ன செய்யுது, அந்த ஆயத்தில் சொல்லி காட்டுறான், முகம் வந்து கருத்து போயிடுமா கவலையில். அதுக்கு பின்னால் யோசனை பண்ணுவானா, யாருக்கு தெரியாமல் அந்த குழந்தைய அவமானத்தில் மறைச்சி வளர்க்கலாமா இல்லை உயிரோடு புதைச்சிடலாமான்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணி செஞ்சு இங்கேருந்து புதைச்சிட்டு இருந்தாங்க. இந்த இடத்த தான் உயிரோடு புதைச்சாங்க. பெண் குழந்தையெல்லாம் உயிரோடு புதைப்பாங்க கேவலமாக நினச்சி. ஆகையால் தான் இந்த இடத்த அப்படியே போட்டு வச்சுருக்காங்க, பில்டிங் கட்டாமல். அந்த இதை தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அது குழந்தைகள் உள்ள இடம் தான். அது ஒன்று ஒன்று தெரிஞ்சது அப்படி அது அடையாளம் போட்டிருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போனதுக்கு பின்னால் இத ஷம்சு குவ்விரத் இத நுஜூமுன் கதிரத் இந்த ஆயத்து இந்த சூறா இறங்குச்சு. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, இந்த சூறா ஓதி காமிச்சாங்க. இந்த சூறாலாம் என்ன சொன்னால், நான் அன்றைக்கி பொம்பளை புள்ள புதைச்சங்கள அதை பற்றி நாளைக்கு ஏத்தனை கேமத்தை நல்லா கேட்பான். அந்த பொம்பளை புள்ள வந்து அவர் சொல்லும், யாரெல்லாம் நான் என்ன தப்பு செஞ்சேன், ஏன் என் தாய் தந்தையை நீங்கள் புதைச்சாங்க, அவங்க அதுக்குள்ள தண்டனை அவங்களுக்கு கொடுங்க அவங்க சொல்லணும்னு சொல்லி எல்லாம் அந்த ஆயத்து சூறாவில் சொல்கிறான். அப்போ இது ஓதும் போது சஹாபாக்கள் நிறைய பேர் அழுதாங்க. ஏன் அழுகுறான்னு கேட்கும்போது, நாங்களும் அந்த இடத்துல குழந்தைய புதைச்சிருக்கோம் அப்படி சொன்னாங்க. அதே போல் கைசிபுன ஆசிமிகளை அவங்க சொன்னாங்க, நான் வந்து செஞ்சிருக்கேன், 8 பிள்ளை புதைச்சிருக்காங்க, 8 குழந்தைய புதைச்சிருக்கேன் இந்த இடத்துல. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க சஹாபாக்களுக்கு, நீங்கள் புதைச்சதெல்லாம் வந்து அறியாம காலம், இஸ்லாம் வர்றதுக்கு முன்னால் செஞ்சாங்க. எப்போ நீங்கள் கலிமா அஷத் அல்லா இலாஹ இல்லல்லா அஷத் அண்ணா முஹம்மது ரசூலா கலிமா சொல்லிட்டாங்களோ அப்போவே அல்லாஹால எல்லா பாவங்களும் எல்லாம் மன்னிச்சுட்டான். என்றாலும் கூட கைசிபுன ஆசிம் சொன்னார், எனக்கு மனசு ஊற்றிக்கிட்டே இருக்குது, இப்போ 8 பிள்ளைய நான் போச்சுட்டேன்னு தெரியாதனமாக இப்படி செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லும்போது ரசூலா சொன்னாங்க, அவன் மனத்தை உறுத்துனா நீ ஒவ்வொரு பிள்ளைக்கு ஒவ்வொரு ஒட்டகை சதக்கா கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அந்த இடம் தான் இந்த இடம். இது அப்படியே அடையாளத்தை வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு பெம்பளை பிள்ளைக்கு ஆரம்ப காலத்தில் மரியாதை மதிப்பு இல்லாமல் உயிரோடு புதைச்சாங்களோ அந்த அளவுக்கு ரசூல்லா நபியா வந்ததுக்கு பின்னால் பெண்களுடைய நிலையை அல்லாஹ் மூலியமாக உயர்த்தினாங்க. பெண்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து கொடுத்தாங்க. எந்த அந்தஸ்து கொடுத்தாங்க? மகனுக்கு சொர்க்கம் எங்கே இருக்குன்னு சொன்னாங்க, அது ஜன்னத்து தஹத்துல் அக்தாம் லம்ஹா, தாயுடைய கால் பாதத்துக்கு கீழே செருப்பு போகிற அங்கே இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் காலு தாய்க்கு பிள்ளைங்க எப்படி இருக்கணுமா, செருப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. அதே போல் இருந்தால் தான் நீ சொர்க்கம் போக முடியும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த நிலை மேலே சொன்னாங்க. யாருக்கு 2 பொம்பளை 3 பொம்பளை பிள்ளையோ இருந்து அது நல்லபடியாக வளர்த்து அது அவங்க திருமணம் முடித்து கொடுத்தாங்களோ அவங்க அந்த குழந்தை நாளைக்கு சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு போது அவங்க தடையாக இருக்கும், சொர்க்கத்துக்கு போது இது வழியை காட்டும் சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளோ ஒரு உயர்ந்த நிலையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் குழந்தை கியாமத்து நாளில் உயர்த்தி கொடுத்துருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆகையால் அப்படிப்பட்ட அந்த காலத்து பொம்பளை பிள்ளை புதைச்ச இடம் தான் இந்த இடம். ஹரத்துக்கு பக்கத்திலே இருக்குது. நான் எவ்வளோ விலை இப்போ எல்லாம் போகும் இந்த இடம். இது ஒரு பில்டிங் கட்டினா நல்லா என்ன செய்வேன், நல்ல வாடகை கிடைக்கும். ஆனால் கட்டக்கூடாதுன்னு சொல்லி தடைச்சி வச்சுட்டாங்க.
அந்த மக்கள் எந்த அளவுன்னு சொன்னா குர்ஆன்ல சொல்லப்படுது எப்படின்னு சொன்னா, அந்த அவங்களுக்கு பெண் பிள்ளைகள் பிறந்தால் உயிரோட கொண்டு வந்து புதைக்கப்பட்டாங்க.
ம் போமா.
இந்த பெண் பிள்ளைகளை கொண்டு வந்து புதைச்சிடுவாங்க.